கண்கள் தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே.
நம்ம கிளம்பிட்டோம். அம்மாவும் அப்பாவும் அங்கே கிளம்பியிருப்பாங்களா? அண்ணன் கிளம்பியிருப்பானா? அபிக்கு வேற ஒரு ஃபோன் போடணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன். சரி, அப்புறமேல் போடுவோம்.
ட்ரெஸ் மாற்றியாச்சா? உள்ளே வரலாமா?
ஆ, ஒரு நிமிஷம் வாங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு.
ம், thank you. இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகாக இருக்க.
ம், thank you. நம்ம எப்போ கிளம்புறோம்?
இதோ கொஞ்ச நேரத்தில்.
ரகு.
ஆ, உள்ளே வாங்கம்மா.
என்னம்மா, கிளம்பிட்டியா? ஆ, கிளம்பிட்டா அத்தை. சரிம்மா, கீழே வாங்க. ரகு, கீழே கூட்டு வா.
ஆ, சரிங்கம்மா. கீழே போகலாமா?
ம், போகலாம்.
எல்லாருமே ரிசப்ஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண, கிளம்பவா எப்படி? ஒன்றுமே புரியலையே.
இவ என்னத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா? அம்மு.
வா இந்து.
வர்றதெல்லாம் இருக்கட்டும், நீ கிளம்பலையா?
இந்து, பேசாம நான் வீட்டில் இருந்துடவா, தலைவலிக்குன்னு.
என்னது, வீட்டில் இருக்க போறியா? லூசு மாதிரி பேசாமல் கிளம்பு போ.
ம், சரி, நான் போகிறேன்.
இங்கே பாரு அம்மு, எதை பற்றியும் யோசிக்காத. நீ உன் ஃபேமிலி கூட இருக்க, சந்தோஷமா இரு, சரியா? போ, போய் கிளம்பிட்டு வா. இவளை எப்படியோ அனுப்பிட்டேன். சரி, கிளம்பிட்டு வரட்டும், அப்புறம் நம்ம கிளம்பிக்குவோம்.
இந்து.
என்னடி?
இந்து, அம்மு இங்க?
அவளா ரெடியாக போயிருக்கா.
ஓ, அப்படியா? இதோ வந்துட்டா.
வந்துட்டாளா? வாவ் அம்மு, இந்த தாவணி சூப்பர்.
ம்.
அம்மு.
சரி, அம்மா கூப்பிட்றாங்க, நான் கீழே போகிறேன், நீங்கள் வாங்க. ம், சரி.
கீழே போகும்போது சிரிச்சிட்டே போ.
நம்ம கிளம்பிட்டோம், இன்னும் அவங்கள ஆளவே காணுமே.
கிளம்பிட்டீங்களா? உள்ளே வரலாமா?
ஆ, வாங்க. அப்பாடா, வந்துட்டாரு.
வாவ், ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு.
ம், ரொம்ப thanks.
அம்மா கூப்பிட்டாங்க, கீழே போகலாமா?
ம், போகலாம்.
அம்மா.
இந்த வரேன்ப்பா. ம், சரிப்பா, போகலாமா?
ஆ, போகலாமா. சரிங்கம்மா, நான் போய் காரை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க.
ஆ, சரிப்பா. சரிம்மா, கிளம்புவோமா?
ஆ, சரிங்க அத்தை. அப்பா, அம்மா எங்க?
கிச்சனில் தான் இருப்பா.
கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? எப்போ வந்திருக்க?
என்னம்மா, எது கூப்பிட்டீங்க?
அண்ணனும் அண்ணியும் ரெடி ஆகிட்டாங்கன்னா போய் பார்த்துட்டு வாம்மா, போ.
ம், சரிம்மா.
அம்மா.
நீ வந்துட்டியா தம்பி? அனு காணோம் தம்பி.
பின்னாடி வாராம்மா.
என்ன அண்ணா, அண்ணி பேரை சொன்னோன்னே மூஞ்சிலாம் ஸ்மைல் பயங்கரமாக இருக்கு.
ம், ஏய் பாலு, அமைதியா இரு.
ஓகே ஓகே, நான் எதுவும் கண்டுக்கலப்பா.
வாமா.
அண்ணி, உங்கள் ட்ரெஸ் சூப்பராக இருக்கு.
தேங்க்ஸ்மா, நீயும் ரொம்ப அழகாக இருக்க. அனு, உங்கள் வீட்டில் எல்லோரும் கிளம்பிட்டாங்களா? ஆ, கிளம்பிட்டாங்க அத்தை. இப்போ தான் பிரபாக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், வந்துட்டு இருக்காங்களாம். நம்மளும் போகலாம், சரியாக இருக்கும் நேரம்.
சரிப்பா, போ. அப்போ கார் எடு, போ. ஆ, சரிங்கப்பா. வாங்கம்மா, உள்ளே போகலாம்.
ஆ, சரிப்பா.
அண்ணா, நீங்களாம் போங்க, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரேன்.
சரிம்மா, சீக்கிரம் உள்ளே வந்துரு.
ஆ, சரிண்ணா. இவளை எங்கே தான் போனாங்களோ?
அம்மு.
எங்கடி போனீங்க? அவள் எங்க?
அதோ வாரா பாரு.
எங்கடி போனேன்? இங்கே தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப முக்கியம் ஐஸ்கிரீம். ம், எனக்கு ஐஸ்கிரீம் தான் முக்கியம். சரி சரி, கோவப்படாத, எனக்கு நீ தான் முக்கியம்.
சரி வாங்க, எல்லாரும் உள்ளே போகலாம்.
ஆத்தாடியோ, பார்வையாலே எரிச்சிருவா போல. நைஸாக உள்ள நிலவிடுவோம். சரி இந்து, நீ அம்மா கூட்டி வா, நான் உள்ள போகிறேன். ஓடிரு மாவளை, இரு வார உள்ள.
சரி, உள்ளே போவோமா?
ம், போகலாம்.
அனு, ஏன் தங்கச்சியா இது? இவ்வளோ அமைதியா இருக்க?
என்னடா?
ம், எனக்கு தேவைதான். ரகு, இன்னும் உங்கள் பாடு திண்டாட்டம் தான்.
மூடி நில்றான்.
அண்ணா.
வாமா பிரபா. அப்புறம் இதான் என்னோட தங்கச்சி அம்மு, கரெக்டா? உனக்கு எப்படி தெரியும் என் தங்கச்சிய? தெரியும்.
ம், அவனுக்கு எப்படி தெரியாது? என்னடி?
லூசு, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்க.
ஐயோயோ.
வாமா மாயா, இருக்கையிலே காணாம போயிடுற.
இங்கே தானே இருந்தேன்.
ம். அனு, உன் ஃப்ரெண்ட் வந்திருக்கா பாரு.
வாடி, வர இவ்வளோ நேரமா?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் வந்துட்டேன்ல. என்னடி அபி, என்ன மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சிருக்க? சிரிடி.
ஹேய், அடி வாங்க போற.
என்ன பிரபா ப்ரோ, அந்த சைடே பார்த்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் யாராவது வராங்களான்னு பார்த்தேன்.
பாரா, மறுபடியும் பார்க்குறத.
அனு.
ம்.
என்னாச்சு, எது ஒரு மாதிரி நிற்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நேரம் நின்றுக்கிட்டே இருக்கேன்ல, கால் பயங்கரமாக வலிக்குது.
ஓ அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம்.
ம்.
என்ன அனு, ஒரே சைலண்டான பேச்சா இருக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ம், நாங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். என்ன அம்மு, ரொம்ப சைலண்டாக இருக்க? கல்யாணத்தில் ஒரே ஜாலியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு, இப்போ என்ன ரொம்ப டல்லாக இருக்க? என்னாச்சுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நார்மலாக தான் இருக்கேன்.
ம்.
கவி, சாப்பிட்டியா?
இல்லடி, இனிமே தான் சாப்பிட்ணும்.
போடி, போய் சாப்பிடு, இல்லைன்னா எல்லாம் காலியாக போயிடும்.
என்னடி கிண்டலா?
கிண்டல் இல்லை சுண்டல் இல்லை, போய் சாப்பிடு.
என்னடி, நான் உங்களை வச்சு செய்யலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு என்ன செய்கிறீங்க போல. சிரிக்காத. பிரபாண்ணா.
ஆ சொல்லுமா.
என்னன்னா உங்கள் ஒய்ஃப் உங்கள் பக்கத்துலேயே நிற்கா, அந்த சைடு யாரை தான் தேடுறீங்க?
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதான் கல்யாணமே ஆயிடுச்சு, இன்னும் என்ன பார்க்கணும்?
என்ன அம்மு, ஒரே யோசனையாக இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போகிறேன், நீங்கள் வாங்க.
எங்கடி போகிற?
சும்மா வெளியே உள்ள கார்டனுக்கு. இந்த அம்மு எங்கே போகிறா? இந்து, அம்மு எங்கே போகிறா?
வெளியே கார்டனுக்கு போகிறேன்னா.
ஓ அப்படியா, சரி நானும் அவகிட்ட போகிறேன்.
ஏய் இரு, நானும் வரேன். சரிடி, நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, நான் போய் சாப்பிட்டு வரேன், ஓகேவா?
ம், போயிட்டு வா.
நமக்கு சோறு தானே முக்கியம் இல்லை கவி?
என்னடி என்னை வச்சு செய்யலாம் முடிவு பண்ணிட்டீங்க போல. நான் போகிறேன்.
ஏ இரு.
அட போங்கப்பா, நான் சாப்பிட போகிறேன்.
ம், போயிட்டா.
இனி யார் கூட பேசுறது?
ஏன் நானா இல்லையா? ஓ குட்டிமா.
என்னது குட்டி மாவா? இது என்ன புதுசா?
கூப்பிடணும்னு தோணுச்சு. உனக்கு பிடிக்கலன்னா நான் கூப்பிடல.
அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது.
சரி, நீங்கள் நில்லு, எனக்கு ஒரு கால் வருது, நான் பேசிட்டு வரேன்.
ம்.
ம், அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம், நான் நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன். இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் நாளைக்கு வந்துடுவேன், நான் நாளை கழிச்சு வந்துடுவேன். ம், ஓகே, பாய்.
ஏய் அம்மு,
என்ன?
அங்கே பார்.
இப்போ அதுக்கு என்ன?
உனக்கு திட்டணும் போல இல்லையா?
திட்டினாப்ல திருப்பி எல்லாம் சரியாயிருமா என்ன?
உன்ன மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது. நான் போய் என்னன்னு கேட்க தான் போகிறேன்.
சும்மா இரு, லூஸ் மாதிரி இது பண்ணாத. அது என்னோட அண்ணியோட அண்ணன்.
அதுக்கே உனக்கு வாய் இவ்வளோ உளருது?
அதெல்லாம் தெரியாது, நீ போய் பேசக்கூடாது, அவ்வளோதான்.
சும்மா இரு, நான் போய் பேச தான் போகிறேன்.
ஏய்
ஹலோ ப்ரோ.
தேவையில்லாமல் போய். ஷோ.
ஆ சொல்லுங்கள்.
என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்க?
நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் என்ன பண்ணீங்களா? நீங்கள் எதுவுமே பண்ணலை.
எஸ்கியூஸ் மீ, தெளிவாக சொல்லுங்கள்.
தெளிவாக தானே இப்போ சொல்கிறேன். அந்த நிக்காளே அவள் யாருன்னு தெரியுதா?
ம், ஆமாம்.
அவளுக்கு எப்படி உங்களுக்கு துரோகமான மனசு வந்துச்சு?
என்ன, நான் துரோகம் பண்ணேன்?
ஆமாம், நீங்கள் தான் பண்ணீங்க.
என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
நல்லா நடிக்கிறீங்க சார். ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு இப்போ இன்னொரு பொண்ணோட புருஷன்.
என்ன, நான் ஏமாத்தினா? யார?
என் ஃப்ரெண்டு அம்முவை.
என்னங்க உளறிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தான் உங்களை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கேன்.
ஃபஸ்ட் டைம் பார்க்கீங்களா? ஃபஸ்ட் டைம் பார்த்த பொண்ணோட நேம் தான் தெளிவாக தெரியுதோ?
என்ன? எங்க அவங்க நான் பார்த்ததில்ல, அவங்க நேம் தெரியும் எனக்கு.
அதாங்க எப்படி தெரியும்?
ஏங்க, கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தீங்களே, அப்போ தான் என் தங்கச்சி உங்களை சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்போ தான் தெரியும்.
அப்போ நீங்கள் உண்மையாகவே என்னை இன்னைக்கு தான் பார்த்துருக்கீங்க?
ஆமாங்க, உங்களை நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன் நேரில்.
இந்து வா போகலாம்.
எங்க நீங்கள் எங்க அழுகுறீங்க?
ஹலோ ஹலோ, நீங்கள் தான் அழ வச்சிருக்கீங்க.
நானா?
இந்து வா போகலாம், எங்கள் அண்ணன் தேடுவான்.
உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லைல்ல, ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பீங்க.
இங்கே பாருங்க, லிமிட்டை மீறி போய்கிட்டு இருக்கீங்க.
கோவப்பட்டா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாயிருமா?
இங்கே பாருங்க, நீங்கள் யாருன்னு நினச்சி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரில. I am doctor, doctor Prabha.
என்ன டாக்டரா?
இது ஒரு புது நாடகமா என்ன?
இதுக்கு மேலே என்னால் உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. நான் கிளம்புறேன்.
சீ, எப்படி பொய் சொல்லிட்டு போகிறான் பாரு, டாக்டரா. அம்மு வா போகலாம்.
டாக்டரா? டாக்டர் எப்படி? அவங்க பிஸ்னஸ் மேன்ல.
அம்மு வா போகலாம்.
ம் சரி, நான் வீட்டுக்கு போகிறேன், எங்கள் அண்ணன்ட்ட சொல்லிடு.
அம்மு.
அம்மு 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 அம்மு, எதுக்கா நிற்கிற? உட்காரு.
ம்.
சரி, எனக்கு தலைவலிக்கு, நான் படுத்து தூங்க போகிறேன். நீ தூங்கு.
ம்.
நீ தூங்கு, நான் வெளியே போயிட்டு வரேன்.
இவருக்கு என்னாச்சு? அவங்க பேசுனது உண்மையா என்ன? அம்முக்கு எப்படி பிரபா தெரியும்? நம்ம புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு இவர் ரொம்ப நல்லவர் தானே?
அம்மா.
ஆ வாப்பா. என்னம்மா, நான் சொல்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ம் சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை.
அம்மா, எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு சீக்கிரமாக பேரனும் இல்லை பேத்தியோ வேணுமா.
பண்ணிட்டா போச்சு.
ஆ.
என்ன பேரம்பேத்தி வேண்டாமா என்ன?
ஏத்தி போன்ற உந்தன் மூச்சோடு உந்தன் தோல் சேரு உற்சவம் போது சச்சம் சச்சம் சம் உச்சியை கோது. நான் வேர் வேராய் அடவேத்தேனே ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன்.
ம். அம்மு.